Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் எப்ப கிரக பெயர்ச்சி வருது கரெக்டா பாருங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மெயினா பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து இது சூப்பரான ஒரு பெயர்ச்சியா வருது. கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல மேச ராசியில நெருப்பு கிரகமான சூரிய பகவான் உச்சமான சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. இது என்ன யோகம் இருக்கும்? உச்சமான ஒரு கிரகம் சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையவே இருக்கு. இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TV நேயர்கள் நிறைய பேருக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம், எல்லா பயிற்சிக்கும் சரி Amman Arul TV நேயர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். சுக்கிர பகவான் வர்றாருன்னா இருக்கிறதுலே சுப கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. யார் ஜாதத்துல சுக்கிரன் வர்றாரு திடீர்னு அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. திடீர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. உல்லாசமான திடீர் யோகத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பா பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேச ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? தைரியமான குணம் உள்ளவர்கள் மேசராசி என்பர்கள்.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசி என்பர்கள். எதுலையுமே ஒரு விஷயத்த ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க மேசராசி. ஏன்னா இது தைரியத்துக்கு உகந்த ராசி மேசராசியை சொல்றாங்க. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி மேசராசியை சொல்றாங்க. அதாவது நிறைய தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் மேசராசி என்பவர்கள். ஏன்னா இவங்க ராசியில யார் உச்சமாகிறா? சூரிய பகவான் உச்சமாகிறாரு. அப்போ மேசராசியில பிறந்துட்டா ஒரு நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். வேகமாக இயங்கக்கூடிய ராசி. நல்லா பாருங்க, வேகமாக எந்த வேலை கொடுத்தாலும் ஃபாஸ்டா பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மேசராசிக்கிட்ட இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. அந்த லட்சியத்தை அடையிற மட்டும் விட மாட்டாங்க மேசராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மேசராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரனா யாருங்க? ஆசைக்கு அதிபதிங்க. சுக்கிர பகவானா கலை, இசை, ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். நம்முடைய அழகை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். யாருமே அந்த அழகு, ரசனை இதெல்லாம் ரசிக்காத நபர்களே கிடையாது. இந்த பொழுதுபோக்கை விரும்பக்கூடிய நபர்கள் சுக்கிர பகவான் தான். உல்லாச பயணங்கள், பொழுதுபோக்கு, அலசு, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எல்லா கிரகமும் பாருங்க, இது ஒரு மாசம் தான் ஒரு சாசில சஞ்சாரம் செய்வாரு. அப்ப எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு இந்த சுக்கிர பகவான்? இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டாரேன். ஃபுல்லா இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குதுங்க. அதுல என்ன கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகமோ அது யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுத்து தீ- கொடுத்தே தீரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனமான திசா புத்தி வரும்போது அந்த பலவீன காலத்தை சந்திச்சிருவாங்க. மெயினா திசை புத்தி ரெண்டுமே இருக்கு. திசை ஒரு கிரகம் நடத்தும், புத்தி ஒரு கிரகம் நடத்தும். அந்த புத்தினாதான் நல்லா இருக்கணும். இப்ப நம்ம பாக்குறோமா, இப்ப சுக்கிர பகவான் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவராப்பா கெட்டவரான்னு பார்க்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் சுக்கிர பகவான் யோகமாவும் வருவாரு, ஒரு சில லக்னத்துக்கு பல பலவீனமாவும் வருவாரு. அது இருக்கிற இடத்தை பொறுத்து தான். சுக்கிரன் எந்த பாவத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அது பலனை கொடுப்பாரு. அப்ப அந்த சுக்கிர பகவானும் இப்ப கோச்சார சுக்கிர பகவானும் சந்திக்கும் போது அது பலன் எப்படியோ அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். விதிஜாத சுக்கிர பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் இப்ப பலன்கள் அங்கே இருக்கும். சரிங்களா? இது ரெண்டையுமே நம்ம மேட்ச் பண்ணி பார்த்து தான் ஒரு பலன் எடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனை கொண்டு போங்க.
பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுக்க கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. ஏன்னா மேச ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுடைய என்னுடைய குரு வாரிசுக்கு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய இறை சிந்தனை. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே கர்ம வினை இருக்கு. அந்த கர்ம வினையை எப்படி எதிர்கொள்ளணும் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் அழகாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. பரிகாரங்கிறது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரத்துல. இதை பார்த்துக்கு நம்ம பயணிச்சோம்னா எல்லாமே வெற்றியா வந்து மாறும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது இந்த மாசம் பார்ப்போம். பொதுவா சுக்கிர பகவான் எந்தெந்த இடத்துல இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கே அமைப்பு வரும் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசிக்கு சுக்கிரன் வந்துட்டாரு. சூரியன் சுக்கிரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. நல்லா பாருங்க, சூரியன் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பதினோராம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல எந்த கிரகமுமே பெயர்ச்சி ஆகல. நல்லா பாருங்க, எந்த கிரகமும் மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இதுக்கு ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி வந்து சுக்கிர பெயர்ச்சி வருது. மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை சுக்கிர பகவான் வந்து மேசராசில தான் சஞ்சாரம் செய்யறாரு. மேசராசில சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சு போய் நிக்கிறாங்க உங்க ராசியில. கரெக்டா மே மாசம் ஒண்ணு மட்டும் தான் குரு பகவான் விலகி நேரா ஸ்ட்ரைட்டா ரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அது மட்டும் ராசி மே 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 மாசம் மட்டும் பாருங்க, மே மாசம் பத்தொன்பதாம் தேதி மட்டும் பாருங்க, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. அப்ப என்ன ஒரு யோகம் இங்க இருக்கும் நல்லா பாருங்க, என்ன மாதிரி யோகம் இருக்கும். சுக்கிரன் உங்க ராசிக்கு எத்தனா வீட்டு அதிபதி, இதை பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிரன் தாங்க. வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் உங்களுக்கு சுக்கிர பகவான். குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். பணத்தை பணத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். பொதுமக்களுடைய தொடர்பை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். மனைவிய, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். மேச ராசிக்கு நான் சொல்றேன். அப்ப இதெல்லாம் அந்த அதிபதியெல்லாம் சுக்கிர பகவான வர்றாரு உங்களுக்கு. அவர் எங்க இருக்காரு? உங்க ராசி மேல வந்துட்டாருங்க. உங்க ராசி மேல பலமா உட்கார்ந்துருக்காரு, பலமா இருக்கிறாரு. அப்ப என்ன இங்க யோகம் வரப்போகுது? எதிர்பாராத யோகம் வரப்போகுதுங்க. சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கைய சுழற்றி அடிக்கக்கூடிய பெயர்ச்சியா வருங்க. என்ன நினைக்கிறீங்க? எல்லாமே கிளிக் ஆகும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாத்துக்கோங்க. உங்களுக்கு எது வந்தாலும் சரி எதிர்த்து நிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு உங்களுக்கு.
இந்த மாசத்துல பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. சுக்கிர பகவான் திடீர்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகம் கிடையாதுங்க, சுக்கிர பகவான் மட்டும்தான். மத்த கிரகம்னா வருஷ கணக்குல பலன் கொடுக்கும், இது அப்படி கிடையாது. ஒரு மாசத்துல பலத்தை கொடுத்துட்டு போயிடுவார். நிறைய பேர் பாருங்க, சுக்கிரன் வந்துச்சுன்னா ஜாதகத்தை எடுத்து பார்க்க போயிடுவாங்க. சுக்கிர தசை வந்துருச்சு, எதுவும் யோகம் இருக்குமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க சுக்கிர பகவான். ஏன்னா ஆசை இல்லாத மனிதனே கிடையாது உலகத்துல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. இப்ப உங்க ராசி மேல சுக்கிரன் வந்து ஏறிட்டாரு. இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டாம் பாதத்துல சுக்கிரன் இருந்தாருங்க. யாருக்கு சுக்கிர பகவான் சரியில்லாம இருந்தாரோ தனலாபம் குடும்பம் போய் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சு. நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் மனைவி ஸ்தானம் போய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சு. இல்ல கணவர்காரங்க போய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்துச்சு இதுக்கு முன்னாடி. அப்ப என்ன பண்ணுவாரு? பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்ல. யாருக்கு? மேசராசி என்பவர்களுக்கு பொருளாதாரம் பயங்கர செலவை பாக்க பண்றாங்க. யாரு கூட சேர்ந்துருக்காங்க? மூணு ஆறோட சேர்ந்துருக்கு. இப்ப முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சி நோய் எதிரி பகை கடன் அது கூட சேர்ந்து அங்கே போய் நின்னார். அப்ப நிறைய கடன் பிரச்சனை, போட்டி பிரச்சனை, போராட்ட பிரச்சனை, தடை பிரச்சனை, உடல் பிரச்சனை, மருத்துவ செலவு, இது எல்லாத்தையும் பார்த்தாங்களா மேசராசி என்பர்கள். சகோதர உறவுல தடைகள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல தடைகள். நல்லா பாருங்க, வேலை உத்தியோகத்துல தாய்மாமா உறவுல எது எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல. சகோதர சகோதரி உறவுல ஒரு மந்தமான தன்மை, ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல இழுபறியாக உங்களுக்கு ஒரு தடையை கொடுக்கிறது. இது எல்லாமே மேச ராசிக்கு நடந்துச்சு. ஏன் வேலை உத்தியோகமே அங்கே விரயமாகனுச்சு, சரியான ஒரு யோகம் இல்லை. வேலை உத்தியோகத்திலே பிரச்சனை, சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல. உங்க பேச்சால ஒரு சில மன வருத்தங்கள், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே சரியாக ஒரு அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி கொடுக்கல. வருமானம் போய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சு. யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்கு மட்டும் இந்த பலன் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஜாதகத்துல சுக்கிரன் தான் இங்க பாதிப்பே இருந்திருக்காது, சூப்பரான யோகத்தை கொடுத்திருப்பாரு. ஜாதகத்துல சுக்கிரன் சரியா இல்லைன்னா ரெண்டு ஏழு கெட்டு போச்சு. பொதுமக்களுடைய தொடர்பு, மனைவியோட தொடர்பு, கணவனுடைய தொடர்பு, ஏதாச்சும் ஒரு மன வருத்தங்கள், உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், அவங்களுக்கு உடல் உபாதைகள், ஏதாச்சும் ஒரு சடையை இங்க பார்த்தாங்க. இனிமே பார்க்கப்பாங்களா? இனிமே பார்க்க மாட்டாங்க. நல்ல ஒரு யோகம், சூப்பரான ஒரு யோகம் இருக்குது இந்த மாசத்துல பாருங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையில நிறைய தரமான ஒரு பலனை கொடுக்குறாரு. எடுத்த உடனே முதல் பலன் பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பாருங்க, சூப்பரான நட்சத்திரம். நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் அஸ்வினில போவார், அஸ்வின்ல கண்டிப்பா போவார். அஸ்வினிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது பரணி இறங்குவார். பரணியில போனா சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். பரணியில எப்ப போறாரு? கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல், அதாவது மே மாதம் ஐந்தாம் தேதி பரணி இறங்கிடுவார். ஃபுல்லா நல்ல ஒரு யோகம், பயங்கரமா வேலையை சூப்பரா கொடுப்பார். சுயசாரம் வாங்கி சூரியனோட சேர்ந்து இணைஞ்சு வேற நிக்கிறார். அங்க மிகப்பெரிய யோகம் இருக்கும். எடுத்தவன குடும்பத்துல வருமான இன்கம் இந்த மாசத்துல எதிர்பாராத ஒரு திடீர் யோகம்னா கண்டிப்பா மேசராசிக்கு இருக்குது. வருமானம் இருக்கும், பெருசா இருக்கும். வருமான இன்கம் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார் குடும்பத்துல.
பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பா வரும். ஏதாச்சும் ஒரு பொருளோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. இடம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. மெயினா இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு யோகம் இதுல வருது உங்களுக்கு. எந்த ஒரு இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கலகம் இருந்தால் அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாக போகுது. ஒண்ணு இடம் வாங்கி வீடு கட்டணும், இல்ல வீடு வாங்கணும், இல்ல வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு சொகுசு காரு சொகுசு பங்கா ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ண போறீங்க. ஏதோ வீட்டுக்கு தேவையான ஒரு ஒரு பொருட்களை இந்த மாசத்துல நீங்க வாங்குவீங்க அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வருது. பாத்துக்குங்க மேச ராசி என்பவர்களுக்கு. அப்ப இந்த மாசம் எப்படி இருக்கும்? சூப்பரான யோகம் வருது. வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். அடுத்து திருமண வாழ்க்கை உள்ள தடைகள் நீங்க போகுது. திருமணம் உள்ள வாழ்க்கையில எவ்வளவு ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு உலக பாத்தீங்க. ஒண்ணு நண்பர்கள் எதிரியா, இல்ல மனைவி எதிரியா, திருமண வாழ்க்கையில ஒரு தடையா, இல்ல கூட்டுத்தொழில பிரச்சனையா, இல்ல ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறாரு. அப்ப திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை ரெண்டுமே சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல. திருமணத்தை பேசி கண்டிப்பா முடிக்கக்கூடிய மாசம் இந்த மாசம். பாத்துக்குங்க, நல்லா பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி மே மாசம் உங்களுக்கு நான் சொன்ன டேட்டுக்குள்ள மே மாசம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள நிறைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகுது. சுயசாரம் வாங்கி இன்னும் உங்களுக்கு பாருங்க, நான் சொன்னது பாருங்க, மே மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாற போகுது சுக்கிர பெயர்ச்சியில. சுயசாரம் வாங்கி இங்க ரெண்டு ஏழு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல கலகம் எல்லாமே போட்டி போராட்டமா பாத்தீங்க பாருங்க. இப்ப வேலை உத்தியோக பிரச்சனை இருக்காது. வேலை இடம் மாற்றத்தை ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கப்படாது. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா அந்த சுக்கிர பெயர்ச்சி அழகா அமைச்சு கொடுக்குது. சுக்கிர பகவான் வச்சு வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் எங்க கிடைச்சாலும் சரி உங்களுக்கு நல்லா கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவான் வந்து அமைச்சு கொடுத்துருவாரு. சூரியோட சேர்ந்து இருக்காரு. சூரியன் உச்சமான சூரியன், அதுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் நிறைய பேருக்கு. அஞ்சாம் இடத்து அதிபதி வந்தா நிறைய ஒரு ப்ரமோஷன் உங்களுக்கு வரணும். இந்த சூரிய பகவான் பாருங்க, உங்களுக்கு கரெக்டா பாருங்க, கார்த்திகை மாசம், அதாவது ஏப்ரல் மாசம் சாரி மே மாசம் உங்களுக்கு பதினா பதினஞ்சாம் தேதி வரையும் அங்கே அவர் மேச ராசில தான் இருக்காரு. அப்பா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அப்ப ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா தேடி வருது. ஏன்னா பதினோராம் வீட்டு சனி பகவான் நேரா பாக்குறாரு, அங்கே ப்ரமோஷன் வருது. தொழில் மாற்றம் கண்டிப்பா பண்ணிக்கலாம், தொழில சேஞ்ச் பண்ணிக்கலாம். தொழில் பண்ணக்கூடிய நபர் நல்லா இருக்கும். யாருக்குமே உடம்பு பிரச்சனை தான், மருத்துவ செலவுன்னு இருக்காது பாருங்க. மருத்துவ செலவு குறைஞ்சிரும் உங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. கொஞ்சம் நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டு தொழில், ஜாமீன் போடுறது, இது மட்டும் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, அரசியல்வாதி சொத்து தொடர்பு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் தொடர்பு அந்த சுக்கிர பெயர்ச்சி எதிர்பாராத ஒரு திடீர் யோகத்தை கண்டிப்பா கொடுத்துரும் இந்த காலகட்டம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் இந்த மாசத்துல நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா கிடைக்குது. ஏன்னா சுக்கிரனும் உங்க ராசிக்கு வந்துட்டாரு. அப்ப பணத்தை கொண்டுகிட்டு வராரு மேச ராசிக்கு. பணத்தை, வருமானத்தை, பொருளை சேர்க்கை, ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வர்றாரு. அப்ப லாட்ரி யோகம் வருமா வராதா? ஏன் லாட்ரி யோகம்? அஞ்சாம் வீட்டு அதிபதி இங்க சேர்ந்து இருக்காரு. யாரு? சூரிய பகவான். உங்களுக்கு அஞ்சுங்கன்னா உழைப்பே படாத காசுங்க. அந்த அதிபதி சேர்ந்து உட்காந்துருக்கு. அப்ப லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். Commission agency, real estate business, இந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபர்கள், மருத்துவத்துறை, பல் டாக்டர் சம்பந்தப்பட்டது, மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த மாசம் சூப்பரா இருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையில நிறைய ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துரும். ப்ரொமோஷனை கொண்டாந்து காட்டும். ஒரு அரசாங்க சம்பந்தமா மூவ் பண்றீங்களா, அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா, கண்டிப்பா மாணவ மாணவிகள் கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. அது அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. இதுதான் இந்த சுக்கிர பகவான் செய்யக்கூடிய வேலை. உங்களுக்கு ஏதோ ஒரு பொண்ணோ பொருளோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொண்டாந்து காட்டுறாரு இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த மாசத்துல. அது எத்தனாம் தேதிக்குள்ள, மே மாசம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். அதுல முதல் நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரம் பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டம். அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், வீடு, இடம், பூமி, இது எல்லாமே அனுகூலமா அமையும். சொந்தமா வீடு, இடம், பூமி, தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, டெய்லர் சம்மந்தப்பட்ட துறை, கட்டிடத்துறை, நெருப்பு சம்மந்தத்துறை, இது எல்லாமே நல்லா இயங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப உங்களுக்கு இது எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சுப செலவு வீட்டுல கண்டிப்பா இருக்கு. சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய அனுகூலமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண பே சம்பந்தப்பட்ட பேச்செல்லாம் நிறைய பேருக்கு பேசி அனுகூலமா அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான டைம். எப்ப உங்களுக்கு கரெக்டா அஞ்சாம் தேதிக்கு அப்புறம், மே மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வாழ்க்கையில நிறைய ஒரு அனுகூலம் வருது. ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய நேரம் வருது. குடும்பம், வாழ்க்கை, நம்ம நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், மனைவி, சமரம் எல்லாமே பேச்சுவார்த்தை முடிஞ்சு கண்டிப்பா மே மாசத்துக்கு அப்புறம் பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா திருமணம் பண்ணக்கூடிய நேரம் வரும் நிறைய பேருக்கு. அது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கு, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியா இருக்கு, வருமான இன்கம் எல்லாமே நல்லா இருக்கு, வெளிநாடு வெளியூர் பயணம் சூப்பரா இருக்கு, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்குது. நிறைய நிறைய எதிர்பார்த்தாத ஒரு நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு வீடு தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை, கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே அளவா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப தரணி ஆளக்கூடிய திறமையை கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த மாசம் அந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில சூப்பரா இருக்கு. மனசுக்கு பிடிச்ச வேலை கண்டிப்பா கிடைக்கும். நிரந்தரமான வேலை கிடைக்கும். வேலையில உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், லாட்ரி யோகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு இருக்கும். அரசாங்கம் மூலம் மதிப்பு மதிப்பு மரியாதை வரும். குடும்பத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. வெளிநாடு வெளியூர் பயணம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் நிறைய வர்றது வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானை கிரக பெயர்ச்சி மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பெயர்ச்சியாக அமைகிறது.